Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னுடைய இதயம் இடைவெளியில் ஏற்கனவே வந்து ஒரு லாங் கேப் ஆகிடுச்சுல்ல, த்ரீ வீக்ஸ் ஆச்சு. எனக்கு பயங்கர கோல்டு, காஃபு, சுத்தமாக என்னால் ரெக்கார்டிங்கே பண்ண முடியல. I am very very sorry. அநேகமாக திருப்பி சாரி சொல்லக்கூடாது அப்படின்னு நான் பார்க்குறேன். என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு இந்த வீடியோஸு கொடுக்குறேன். இப்போது நம்ம கதைக்குள்ளே போகலாமா? இதயம் இடைவெளியில் ஏற்கனவே நான் பகுதி எட்டு போட்டிருந்தேன். தோ இப்போது பகுதி ஒன்பது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நம்ம மேடம் தான் ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ தான் தான் எங்கே இருக்கோம் அப்படிங்கிறதே புரிஞ்சுது. சமையல் அறையில் மது ஏதோ தீவிரமாக செஞ்சிட்டு இருந்தார். ஓ, காப்பி போடுறாரா? வாசனை அவளை உற்சாகப்படுத்தியது. அப்போது அங்கே வந்த Kavi, good morning aunty, brush பண்ணுறீங்களா கேட்டுக்கொண்டே புது ப்ரஷ்ஷும் பேஸ்ட்டும் கொடுத்தாள். சாரி, என்னால் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவாயிடுச்சுல. ப்ளீஸ் ஆண்டி, எங்கள் வீட்டுக்கு இது வரைக்கும் யாருமே வந்ததில்லை. நீங்கள் வந்தது எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? லேசாக அணைத்து கூறினாள். சீக்கிரம் வாங்க, எங்கள் டேட் போடுற காஃபி சூப்பராக இருக்கும். வேகமாக பல்விளக்கி விட்டு வந்தாள் மீரா. தோளில் சிறு கை துடைக்கும் துணியுடன் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்தார் டாக்டர். Good morning doctor. நான் என்ன செய்யட்டும்? எஸ் மீரா, இந்தாங்க உங்களுக்கு காஃபி. இது எனக்கு, இது பசங்களுக்கு கஞ்சி போடுறதுக்கு. உங்களுக்கு கஞ்சி போட தெரியுமா? ஓ தெரியுமே. குட் சொல்லிக்கொண்டே கஞ்சி மாவை பாத்திரத்தில் போட்டு தண்ணீரையும் சரியான அளவில் ஊற்றி கொடுத்தார் அவளிடம். சாரி மீரா, இன்னைக்கு உங்களை வேலை வாங்குறேன். ஹோ டாக்டர் ப்ளீஸ், நான் தான் இங்கே உட்காந்துக்கிட்டு உங்கள் எல்லாரையும் ரொம்ப தொந்தரவு பண்ணுறேன். இப்போதும் புன்முறுவல் காட்டியவரை அவளால் பார்க்க முடியவில்லை. ஏன்? அவர்தான் காப்பி கப்பிற்குள் முகம் புதைத்திருக்கிறாரே. அவருடைய முகத்தை அவ ரொம்ப நெருக்கத்தில் பார்ப்பா ஒரு நாள். அப்போது அவருடைய மூஞ்சி ஃபுல்லாக வியர்வையாக இருக்கும். அப்போ இதயம் படபடக்கும். அவளுக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கும் தான். அவங்க ஏன் கஞ்சி குடிக்கிறாங்க? அவங்களுக்கு காஃபி கிடையாதா? நோ, அப்புறம் அது அடிக்ஷன் ஆகிடும். ஹெல்த்துக்கும் நல்லது இல்லை இல்லையா? ப்ளஸ் அவங்க கிளாஸுக்கு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதுக்கப்புறம் அவங்க குளிச்சுட்டு சாப்பிடணும். அது வரைக்கும் கஞ்சி ஓகே, காஃபி வேண்டாம். அப்போ கவி உங்கள் காஃபி சூப்பராக இருக்கும்னு சொன்னாலே அது எப்படி? அது அவள் சும்மா சொல்லுவாள். அவளுக்கு என்னோடய காஃபி இல்லை, காஃபி டேஸ்ட்டே எப்படி இருக்கும்னு தெரியாது. ஓ, அழகாய் உதடு குவித்தாள் மீரா. அவளை பார்ப்பதை அவர் தவிர்த்து விட்டார். ஓகே மீரா, இந்தாங்க நாட்டு சர்க்கரை எடுத்து கொடுத்தார். அவர்கள் வெள்ளை சர்க்கரை பயன்படுத்துவதில்லை. கஞ்சி தயாரானதும் அதை கப்பில் ஊற்றி ஆற வைத்தவள் தனக்கான காப்பியை எடுத்து அருந்த தொடங்கினாள். இவ்வளோ டேஸ்டியான காஃபி குடித்தா கண்டிப்பாக அடிக்ஷன் ஆயிடுவாங்க டாக்டர்.
வாட் மீரா, நீங்களும் அவங்கள மாதிரியே சும்மா ரொம்ப ஓவராலாக ஏற்றி விடாதீங்க ப்ளீஸ், கூச்சத்துடன் நெளிந்தார் அவர். குழந்தைகளுக்கு கஞ்சியை கொடுத்தவள், இன்னைக்கு ஆன்ட்டியோடைய கைவண்ணம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பசங்களா. பாரதி ஏதோ சொல்லி பார்த்து கொண்டிருந்தாள். கவி ஏதோ மேக்ஸிசம் போட்டு கொண்டிருந்தாள். கஞ்சியை கொடுத்ததும் இருவரும் எடுத்து குடிக்கத் தொடங்கினார்கள். சூப்பராக இருக்கு ஆன்ட்டி. என்ன ஆன்ட்டி, எங்கள் டேட் மாதிரியே அவருடைய காஃபியும் சூப்பராக இருந்ததா? பாரவின் கேள்வியில் இவளுக்கு மூச்சடைத்தது. சட்டென திரும்பி மருத்துவரை பார்த்தாள். அவர் ஏதோ ஃபோனில் பேசி கொண்டிருந்தார். ம், சூப்பராக இருக்காரு ஆன்ட்டி. அவ காப்பியை பற்றி கேட்டா, நமுட்டு சிரிப்புடன் கேட்டாள் கவி. ஆ ஆ நானும் காப்பியை பற்றி தான் சொன்னேன், சூப்பராக இருக்குது. பாரதி, நீங்கள் வரும்போது ஆன்ட்டிக்கு ரெண்டு செட் சுடிதார் வாங்கிட்டு வாங்க. எஸ் டட்டா, தன் கைப்பையிலிருந்து பணம் எடுத்து கொடுத்தாள் மீரா. ஆண்டி, கேஷ் எல்லாம் வேணாம். அப்போ எப்படி வாங்குவீங்க? அதுவா, இங்கே நம்மளுடைய ஃபிங்கர் பிரிண்ட் ரிஜிஸ்டர் பண்ணால் போதும். நம்ம என்ன வாங்குகிறோமோ அதுக்கான பில் டட்டாவோடைய ஃபோனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வெளிநாட்டில் இந்த சிஸ்டம் இருக்குன்னு தெரியும், பட் இங்கேயும் வந்துடுச்சா என்ன? நீட் வகுப்பு முடிந்து வந்தவர்கள் இவளுக்கு பிங்க் நிறத்தில் ஒரு சுடியும் ஆரஞ்சு வர்ணத்தில் ஒன்றும் எடுத்தார்கள். குளித்து முடித்துவிட்டு பிங்க் வர்ணத்தை அணிந்து கொண்டு வெளியில் வந்தவள் ஆங்காங்கே பொட்டு பொட்டாக இருந்த நீர்த்துளியுடன் பார்ப்பதற்கு ரோஜா மலர் போலவே இருந்தாள். டாக்டரும் பர்பிள் வர்ண டிஷர்ட்டில் ரெடியாகிவிட்டு வந்தார். அவரை பார்த்தவளுக்கு ஒரு நிமிடம் மூச்சு அடைத்தது. இத்தனை ஸ்மார்ட்டான ஆம்பளையா? தெரிந்தோ தெரியாமலோ சற்று தள்ளி இருந்த அவர் முகத்தை பார்த்தவள் சைட்டடிக்க ஆரம்பித்து விட்டாள். கூர்மையான மூக்கும் தீர்க்கமான பார்வையும் எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது சொன்ன உதடுகளும் நேற்று நீ இங்கே தான் சாஞ்சிட்டு இருந்த அகண்ட மார்பும் தோளும் இனி பட்டியல் நீளக்கூடாது. ஏன் அச்சோ மேடம், உங்களுக்கு அழகான அம்சமான மாப்பிள்ளை மிஸ்டர் வேணு இருக்காரு, உங்களுக்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டவர். அவரை விட்டுட்டு நீங்கள் இவரை பார்த்துட்டு இருக்கீங்க. தன்னுடைய வாலெட்டை சரிபார்த்து கொண்டவர், கவி, அண்ணம்மா வருவாங்க, என்ன டிஃபன் செய்கிறாங்களோ அதை சாப்பிடுங்க. ரெட்டா, பூரி செய்ய சொல்லவா? உங்களுக்கு ஓகேவா மீரா? சார், யாரு தான் பூரி வேண்டான்னு சொல்லுவாங்க? பாருங்கடா, நீங்கள் தான் அதை ஹெல்த்தி கிடையாது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஆன்ட்டி வந்ததுலேருந்து ரெண்டு பேரும் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க. லஞ்சுக்கு? பாரதி கேட்டாள். எது வேணாலும் எனக்கு ஓகே. ஆண்டி, இன்றைக்கும் நீங்கள் இங்கே தானே இருக்க போகிறீங்க? இல்லை பாரு, நான் காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்புறேனே, ப்ளீஸ். ஏன் ஆண்டி ப்ளீஸ், இன்றைக்கி இங்கேயே இருங்களேன், நாளைக்கு போகலாம் ப்ளீஸ். டட்டா, நீங்களாவது சொல்லுங்களேன். ஆண்டி, எங்களுக்கும் இன்றைக்கி லீவு தான், ப்ளீஸ் இங்கேயே இருங்களேன். அவர்கள் சொல்லுவது இவளுக்கு சற்று சங்கடமாக இருந்தது.
ஏன் மதுவுக்கும் கூட அவர்கள் கேட்பதற்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அமைதியாக இருந்தார். இதுவரை யாரும் இவர்கள் வீட்டிற்கு வந்ததே இல்லை. பெற்றோரை முழுங்கியவர்கள் என்று மாமா வீட்டில் பேசினார்கள். ஒதுங்கிக் கொண்டார். பொறுப்பு வந்துவிடுமோ என்று சொந்த வீட்டினர் நினைத்தார்கள். அவர்களை இவர் ஒதுக்கிவிட்டார். திருமண ஆசை வந்துவிடக்கூடாது. பெண் தோழிகளை தவிர்த்து கொண்டார். ஜாலி என்ற பெயரில் கண்ணா பின்னாவென்று பேச ஆரம்பித்த ஆண் நண்பர்களை வேண்டாம் என்று விட்டார். அதுவும் இல்லாமல் வீட்டில் இரு பெண் குழந்தைகளை வைத்துக்கொண்டு யாரும் வீட்டிற்கு வருவதும் அவருக்கு பிடிக்கவில்லை. தன்னுடைய நட்பை விட அவர்களின் பாதுகாப்பு மிகவும் முக்கியம் என்று நினைத்ததும் ஒரு முக்கியமான காரணம். ஆண்ட்ரூ பள்ளி நாளிலிருந்தே உயிர் நண்பன். அவன் மனைவி ஜாக்லின் இவனுக்கு அம்மாவாக பாசம் காட்டுவாள், அக்காவாக தலை கோதுவாள். சில சமயம் ஆண்ட்ரூவிடம் சண்டை போட்டுவிட்டு தங்கையாக மாறி இவன் வீட்டில் வந்து டேரா போடுவாள். என்ன ஒன்று, அவள் வந்ததுமே அவனும் பின்னோடையே வந்து அவளை தூக்கி சென்று விடுவான். முதல் முறையாக இவள் வந்து தங்கவும் பெண்களுக்கு ஒரு விதமான புது அனுபவமாக இருந்தது. முதல்ல நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்துடுறோம், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். மருத்துவரிடமிருந்து பதில் கட்டளையாகவே வந்தது. அவர்களுக்கும் முகம் சுருங்கிவிட்டது. மீரா மெதுவாக வரவும் வேகமாக சென்று தன்னுடைய பிஎம்டபிள்யூ பைக்கை எடுத்துக்கொண்டு வந்தார். பைக்கிற்கு ஏற்ற உயரத்தில் உருவத்தில் இருந்தவரை பார்த்தவளுக்கு ஒரு கணம் எதுவுமே புரியவில்லை. டூ சைடு உட்காந்துக்கோங்க மீரா. Yes doctor. விழாமல் இருக்க அவரின் தோள்களில் கை வைத்து மெதுவாக ஏறினாள். பைக்குக்கு இவர் அழகா இல்லை அவருக்கு பைக் அழகா? அந்த பொண்ணும் பையனும் இவ்வளோ அழகான ஜோடி இல்லை. தெருவில் பார்த்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எண்ணம் வரத்தான் செய்தது. ஏன் பைக்கு ஓட்டி கொண்டிருந்த பல ஆண்களுக்கும் கூட ச்சே மனுஷன் எப்படி வச்சிருக்காண்டா உடம்ப, வண்டிக்கு ஏற்ற மாதிரி நாமளும் உடனே ஜிம்மில் போய் சேரணும். பொறுப்பான பொறாமை எட்டி பார்த்தது. என்ன ஹேண்ட்ஸமான ஆள், இவளுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கு. பல பெண்களின் ஏக்க பெருமூச்சும் வரத்தான் செய்தது. இருவரும் சென்று புகார் எழுதி கொடுத்துவிட்டு வந்தார்கள். இப்போது அவளுக்கு அவர்களை பார்த்து கை நடுங்க ஆரம்பித்தது. யாருக்கும் தெரியாமல் அவள் கையை தன் கைகளுடன் அழுத்தி கொண்டார் அவர். இவளுக்கு சற்று தெம்பாக இருந்தது. வண்டியில் ஏறும் முன்பு, நீங்கள் இன்னைக்கு எங்கள் வீட்டிலே இருந்துட்டு நாளைக்கு போகலாமே மீரா. இங்கே நம்ம வீட்டிலேருந்து உங்களுடைய ஆஃபீஸ் கூட ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் வாக் தான். அவரின் குரல் அதிகாரமாக இல்லாமல் ஒருவித அன்பு கட்டளையாக வந்தது. இவளும் அவரின் வாயிலிருந்து அவள் அவர் வீட்டில் இருக்க வேண்டும் என்று சொல்லத்தான் காத்திருந்தாளா? அவரே சொன்ன பின் மறுக்க முடியுமா? லேசான புன்னகையுடன் தலையாட்டினாள் அவள். அடுக்ககத்திற்கு வந்தவர்கள் வீட்டிற்கு செல்லும் முன்பு, டாக்டர். எஸ் மீரா, எனக்கு ஒன்று சொல்லணும். இல்லை ஒன்று கேட்கணும். புன்முறுவலுடன் கேளுங்க, இல்லை சொல்லுங்க. அதுக்குன்னு இந்த ஷாலை முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு கிழிச்சிடாதீங்க. சட்டென தன் செயலை நிறுத்தியவள், என்ன அந்த கடைக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா? எந்த கடைக்கு? அதான் அந்த கை வச்சா சாமான் வாங்குகிற கடைக்கு. நீங்கள் வேலைக்கு போகணுன்னா நான் உங்களை தொந்தரவு பண்ணலை.
இன்றைக்கி வெறும் அவுட் பேஷண்ட்ஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. கைரேகை வைத்துவிட்டு தன்னுடனேயே அவளை அழைத்துச் சென்றார் அவர். சாமான்களை காண்பித்தவர், உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க. அவள் என்ன எடுத்திருப்பாள்? எனக்கும் ஆர்வம்தான், பார்க்கலாம். என்ன மக்களே, அவ என்ன எடுத்திருக்க போகிறா? நம்ம சீக்கிரமாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்த பார்ட்டு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொடுக்குறேன். அது வரைக்கும் இதயம் துடிக்கட்டும். பாய்.